ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். அன்று மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு பிறந்த நாள் விழா. நகரமெல்லாம் கோலாகலமாக இருந்துச்சு. மக்கள் தங்களோட பிறந்த நாள் போல மன்னரின் பிறந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடினாங்க. மறுநாள் சபையில் அரசருக்கு மரியாதை செலுத்துதல் நடந்துச்சு. முதலில் வெளிநாடுகள்ல இருந்து வந்த அரச பிரதானிகள் தங்கள் நாட்டு மன்னர்கள் அனுப்பிய பரிசுகளை கொடுத்தாங்க. பிறகு அரசரின் நெருங்கிய நண்பர்கள் தங்களோட பரிசுகளை கொடுத்தாங்க. அப்போதுதான் பெரியதொரு பொட்டலத்தோட தெனாலிராமன் உள்ளே நுழைந்தார். அவரை எல்லோரும் வியப்போடு பார்த்தாங்க. தெனாலிராமன் கொண்டு வந்த பரிசு பொட்டலம் மிக பெரியதாக இருந்ததனால அவையில் உள்ளவர்கள் ஆவலோடு என்ன பரிசு என்று எதிர்பார்த்ததால் அந்த பொட்டலத்தை பிரிக்கும்படி தெனாலிராமனிடம் கூறினார் அரசர். தெனாலிராமன் தயங்காமல் பொட்டலத்தை பிரித்தார். பிரிக்க பிரிக்க தாழை மடல்கள் காலடியில் சேர்ந்தனவே தவிர பரிசு பொருள் என்னவென்று தெரியவில்லை. அதனால எல்லாரும் ஆவலோடு கவனிச்சாங்க. கடைசியில மிகச்சிறிய பொட்டலமாக இருந்ததை பிரிச்சார். அதில் நன்றாக பழுத்த காய்ந்த புளியம்பழம் ஒன்று இருந்துச்சு. அவையினர் கேலியா சிரிச்சாங்க. அரசர் கையமர்த்தி சிரிப்பை அடக்கியவுடன் தெனாலிராமன் கொடுத்த பரிசு சிறிதா இருக்கலாம், அதற்கு அவர் தரும் விளக்கம் பெரிதா இருக்கும் அப்படின்னார். உடனே ராமா, இந்த சிறிய பொருளை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்ன? அரசே, ஒரு நாட்டை ஆளும் மன்னர் எப்படி இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை விளக்கும் பழம் புளியம்பழம் ஒன்றுதான். மன்னராக இருப்பவர் உலகம் என்ற புளிய மரத்தில் காய்க்கும் பழத்தை போன்றவர். அவர் பழத்தின் சுவையை போல இனிமையானவராகவும் அதே நேரத்தில் ஆசாபாசங்கள் என்னும் புளியம்பழ ஓட்டில் ஒட்டாமலும் இருக்க வேண்டும் என்றார். அதற்காக தான் இந்த புளியம்பழத்தை பரிசாக கொண்டு வந்தேன்னு சொன்னார். அவையினர் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். மன்னர் எழுந்து தெனாலிராமனை தழுவி, ராமா, எனக்கு சரியான புத்தி புகட்டினாய். ஒரு பிறந்தநாள் விழாவிற்கு இத்தனை ஆடம்பரம் தேவையில்லை. இனி என் பிறந்த நாளுக்கு கோயில்களில் மட்டும் அர்ச்சனை ஆராதனை செய்யப்பட வேண்டும். பணத்தை ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டார். அரசர் தனக்கு வந்த பரிசு பொருட்களில் விலை உயர்ந்தவற்றை எடுத்து தெனாலிராமனுக்கு பரிசாக கொடுத்தார். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.